மக்களுக்காக போராட்டத்துல இருக்கோம். யாருக்காக நீங்க நிக்கிறீங்க? யாருக்காக நிக்கிறீங்க நீங்க? நாங்க கைதாகிறோம்னு சொல்லிட்டோம்.
அவர் ஏன் சார் இப்படி பண்ணிட்டு இருக்காரு?
கைதாகிறோம்னு சொல்றோம்ல. அவரை கழுத்து பிடிச்சிருக்கிறாரு. Mister Pavankumar, Mister Pavankumar, Mister Pavankumar down down, Pavankumar down down, Mister Pavankumar, Mister Pavankumar, Mister Pavankumar D C.
இங்க வா, இங்க வா. நான் கைது நான் கைதாடவா?
இங்க பாருங்க, இங்க பாருங்க. நாங்க சம் நாங்க பாருங்க, ஏங்க இதை அனுமதிக்க முடியாதுங்க.
மண்டையை உடைச்சிட்டாங்க.
நான் கீழே வந்திருக்கேன்.
டிசி அடிச்சு மண்டையை உடைச்சிட்டாரு. ஒரு ஆள் ஹாஸ்பிட்டல் கொண்டு போ. மருத்துவமனை, மருத்துவமனை.
பாய் வாங்க.
அப்துல் சீக்கிரம் போ.
எல்லாம் சாலை முறையில உட்கார்றா.
அப்ப அப்ப
ஏய் நில்லு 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 நில்லு, அப்படியே நில்லு, அப்படியே வா, கைதாக வா, கைதாக வா.
தம்பி, நெல்லை தம்பி, நெல்லை தம்பி, நெல்லுங்க, அப்படியே நெல்லு, நெல்லு, அப்படியே நில்லுங்க. ஏங்க டிசி என்னங்க அவரு? டிசி என்னங்க அவரை அடிக்கிறாரு?
அவர் கை ஏய் அப்படியே வா, கைதாக வா.
மிஸ்டர் பவன்குமார்
மேல தள்ளாதீங்க, தள்ளுங்கன்னா சரி வராது சார். நீங்க போகாதீங்க, நான் சொல்லிட்டேன். தள்ளுனா சரி வராது, நீங்க போங்க.
உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க.
மாமன்றத்துல எப்படி ஒரு மாநிலத்துல முதலமைச்சர் இருக்கிறாரோ அதே போலதான் ஆளுநருக்கு அங்க வேலை கிடையாது. முதலமைச்சருக்கு தான் வேலை. இப்ப எல்லாமே நம்மளை கைது செய்து முதலமைச்சருடைய அலுவலகத்துல கேட்காம தான் கைது செய்வாங்களா? கேட்டுட்டு தான் கைது செய்வாங்க. அப்ப முதலமைச்சர் தான் இதுக்கு உடந்தையாக இருக்கிறாருன்னு அர்த்தமா போயிடும். ஏங்க, லேடிஸை கையை பிடிச்சி போச்சுன்னா நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கையில நீங்க ஓட்டு போடுறீங்களோ அதை மாத்தி போடுங்க, அவ்வளவுதான். ஆணையாளருடைய என்னை பேசுற மேட்டரே கிடையாது. எனக்கு எனக்காண்டி நான் கூட்டத்துக்கு கூட்டல. அந்த ஆணையாளர் ஒரு சங்கி ஆணையாளர்னு உலகத்துக்கு காட்டுவதற்காகத்தான் இந்த போராட்டம்.